Disclaimer.
இந்த வீடியோவில் சொல்லப்படும் பிசினஸ் கான்செப்ட்களில் இணைந்தாக வேண்டும் என்ற கட்டாயங்கள் கிடையாது. உங்களுக்கு பிடித்திருந்தால் மட்டும் இணைந்து கொள்ளலாம். All your own risk. மற்றபடி இந்த சேனல் பொறுப்பாகாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம புது ப்ராஜெக்ட் எடுத்திருக்கோம், A P J Green India private limited company. ஓகேங்களா? ஸோ ஆன்லைனில் ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி வரதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம். ஸோ வந்திருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக எடுத்து வச்சுருக்காங்க. செம்மையான ஒரு கம்பெனி. நம்ம ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவோட நேமில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதுவும் க்ரீன் இந்தியா அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. செம்மையாக வந்து போகும் இந்த கான்செப்ட்டு. நம்ம வந்து அதனால் எடுத்துருக்கோம் இதை. ஓகேங்களா? அதுவும் இல்லாமல் கம்பெனியை பற்றி விசாரித்தோம். சர்டிஃபிகேட் பாருங்கள், எம்சிஏ சர்டிஃபிகேட் வாங்கியிருக்காங்க. இது கம்பெனியோட எம்சிஏ சர்டிஃபிகேட்ஸு. இது வந்து எல்லாமே அனலைஸ் பண்ணி பார்த்தாச்சு. எல்லாமே வந்து உண்மையாக தான் இருக்குது. சரிங்களா? அது இல்லாமல் இது பா கம்பெனியோட PAN card, A P J Green India நேம்லேயே வந்து பேன் கார்டு, இது வந்து இன்கம் டேக்ஸோட இது சர்டிஃபிகேட்ஸு. ஓகேங்களா? ஸோ இது இந்த கம்பெனி வரும்போதே ப்ரைவேட் லிமிட்டடாக வந்து வருது. ஏகப்பட்ட சர்வீஸ் வந்து நம்ம கொண்டு வந்துட்டுருக்கு. நமக்கு இப்போ தான் ஐடி வந்து போட போகிறோம். போட்டு நமக்கு வந்து என்னன்றதை தெளிவுபடுத்துகிறோம். சரிங்களா? ஓகே, சர்டிஃபிகேட்லாம் பார்த்தாச்சு. இப்போ பேக்கேஜை பற்றி பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், இங்கே கொடுத்தது தான் இங்கேயும் கொடுத்துருப்பாங்க. நான் இதை இந்த இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதே தான் இதே தான் ரெண்டும் ஒன்றே தான். ஸோ டெய்லி ஆட்ஸ், அதாவது ஆட்ஸ் பார்த்தாவே நமக்கு வந்து வருமானம் கிடைக்குது. இது ப்ராடக்ட் பேஸ் கம்மியாக நிறைய சர்வீஸ் வந்து கொண்டு வராங்க. ஸோ சர்டிஃபிகேட்டே வந்து அந்த பேர் தான் வந்து வாங்கியிருக்காங்க. என்ன சர்வீஸ் அப்படின்னா ரீசார்ஜ், மொபைல் ரீசார்ஜ், இந்த நிறையா இந்த இதெல்லாம் சர்வீஸ் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ திருமண விழா பத்திரிக்கை அடிக்கிறது, இதெல்லாம் சர்வீஸ்லாம் பண்ணி கொடுப்பாங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து ஆட் ஆக போகுது. நிறையா விஷயங்கள் வந்து உள்ளே கொண்டு வர போகிறாங்க. டாஸ்க் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெய்லி வந்து ஆட்ஸ் பார்த்தா நமக்கு வந்து அந்த இன்கம் ஆட் ஆகிற மாதிரி வந்து செட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? மற்றபடி இது வந்து இதுவும் ப்ராடக்ட் பேஸ் கம்பெனியாகவும் நல்ல சர்வீஸ் செய்யக்கூடிய கம்பெனியாகவும். ஸோ இதில் வந்து சர்வீஸ் அப்படின்னு பார்க்கும்போது கஸ்டமர் சர்வீஸ் அது அது வேறு, அது தனியாக இருக்குது, அதுவும் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக இந்த ரீசார்ஜ் பண்ணுற பண்ணக்கூடிய சர்வீஸு, நிறைய சர்வீஸ் வந்து வர இருக்குது. சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்துடலாம். என்ட்ரி லெவல், இந்த கம்பெனியில் என்ட்ரி ஆகிறதே வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரி லெவல் ஆயிரத்தி ஐநூறுரூவா கட்டி என்ட்ரி ஆனோம் அப்படின்னா நமக்கு டெய்லி ஆடு பார்த்து நம்ம நாற்பது ரூபா சம்பாதிக்கலாம். சரிங்களா? ஸோ அடுத்தது மிடில் லெவல் மூவாயிரரூவா பேக்கேஜ். மூவாயிரரூவா பேக்கேஜில் நம்ம ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா எண்பது ரூபா டெய்லி வந்து ஆட்ஸ் பார்த்து எண்பது ரூபா சம்பாதிக்கலாம். அதே மாதிரி advance high level six thousand package, six thousand rupees கட்டி நாங்கள் உள்ளே வரோம் அப்படின்னா டெய்லி நூற்றி முப்பது ரூபா சம்பாதிக்கலாம். அடுத்தது ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் பன்னெண்டாயிரரூவா. ஓகேங்களா? பன்னெண்டாயிரரூவா பேக்கேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா இரநூத்தி நாற்பது ரூபா டெய்லி வந்து ஆட்ஸ் பார்த்து நீங்கள் சம்பாதிக்கலாம். அதே மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பதினெட்டாயிரரூவா. ஸோ பதினெட்டாயிரரூவா பேக்கேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா முந்நூற்றி அறுபது ரூபா டெய்லி சம்பாதிக்கலாம். ஸோ எக்ஸ்க்ளூசிவ் முப்பத்தி ஆறாயிரரூவா முப்பத்தி ஆறாயிரரூவா பேக்கேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா தினமும் எழுநூற்றி இருபது ரூபா நீங்கள் சம்பாதிக்க முடியும். ஸோ எந்த பேக்கேஜில் வேணால் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஹையஸ்ட் பேக்கேஜ்லையும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ஹையஸ்ட் பேக்கேஜ் தான் எடுக்க போகிறதா பிளான் பண்ணியிருக்கோம். பார்ப்போம் எப்படி போகுதுன்னு சொல்லி பார்ப்போம். பார்த்துட்டு கூட எடுத்துக்கலாம். ஓகேங்களா? நம்ம வந்து ஐடி ஆக்டிவேட் பண்ணிட்டு நாங்கள் சொல்கிறோம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் பேக்கேஜ் பற்றி தான் பார்த்தோம், எவ்வளோ இன்கம் கிடைக்க போகுது. செல்ஃபாகவே ரெஃபர் பண்ணாமே நீங்கள் வந்து சம்பாதிக்க முடியும். எந்த வித ரெஃபரும் பண்ண தேவையில்லை, கட்டாயம் கிடையாது. சரிங்களா? இந்த கான்செப்டில் தனி நபராகவே இந்த பேக்கேஜ் போட்டிங்கன்னா இந்த இது சம்பாதிக்க முடியும். ஆனால் வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கடைசியில் தான் ட்விஸ்ட் இருக்குது. என்ன ட்விஸ்ட்டு அப்படின்னா அந்தளவுக்கு பெரிய ட்விஸ்ட்லாம் கிடையாது. ஃபைவ் மந்த்துக்கு ஒன்ஸ் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது, அவ்வளோதான். சரிங்களா? ஸோ கால்குலேட் பண்ணி பார்த்தா எல்லாமே ப்ராஃபிட்டாக தான் கிடைக்குது. ஸோ இதுக்கப்புறம் இப்போ லெவல் இன்கம் பார்த்தலாமா? ஸோ லெவல் இன்கம் பாருங்கள். ஃபஸ்ட் லெவல், அதாவது டேவட் ரெஃபல் கொடுத்தீங்கன்னா அது ஃபஸ்ட் லெவல் கணக்கு வரும். ஓகேவா? ஃபஸ்ட் லெவல் அது டேவட் ரெஃபல் அஞ்சு ரூபா. ஆயிரத்தி ஐநூறுரூவா பிளானில் ஒரு டேவட் ரெஃபல் கொடுக்குறீங்க அப்படின்னா அஞ்சு ரூபா கிடைக்கும். இதே வந்து ரெண்டாவது லெவல்லேருந்து அஞ்சாவது லெவல் வரைக்கும் பீப்புள்ஸ் வராங்க அப்படின்னா உங்களுக்கு பாயிண்ட் ஃபைவ், மொத்தம் அஞ்சு லெவல் தான். ஓகேங்களா? லெவல் இன்கம் அஞ்சு தான். ஐம்பது பைசா வந்து ரெண்டாவது லெவல்லேருந்து அஞ்சாவது லெவல் வரைக்கும் கிடைச்சிட்டே இருக்கும். பார்த்துக்கோங்க. So every day ceiling limit, இந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா பிளானில் சீலிங் லிமிட் பாருங்கள் டூ ஹண்ட்ரட் ருபீஸ். சரிங்களா? அவ்வளோதான், அதுக்கு மேலே வந்து கிடைக்காது. அதுக்கு மேலேனா நம்ம வந்து அப்கிரேட் பண்ணணும். சரிங்களா? அதுக்காக தான் ஹையஸ்ட் பிளான் எடுக்க சொன்னாங்க ஸ்டார்டிங்கு. அதே மாதிரி மிடில் லெவல் மூவாயிரம் ரூபா பிளானில் ஜாயின் பண்ணுறவங்க டெய்லி எண்பது ரூபா ஆட் பார்த்து சம்பாதிப்பாங்க. ஒரு டேவட் ரெஃபல் பண்ணால் பத்து ரூபா டெய்லி வந்து அவருக்கு அவங்களுக்கு வந்து ஆட் வாட்சிங் இன்கமாக வந்து கிடைக்கும். ஸோ ரெண்டாவது லெவல்லேருந்து அஞ்சாவது லெவல் வரைக்கும் ஒரு ரூபா வந்து கிடைச்சிட்டே இருக்கும். சரிங்களா? ஸோ எவ்ரி டே சீலிங் பாருங்கள். அதாவது இதில் இதில் வந்து மூவாயிரம் பிளானில் ஜாயின் பண்ணாவே நமக்கு வந்து ஆயிரம் ரூபா வரைக்கும் டெய்லி சீலிங் வந்து ஆயிரம் ரூபா வந்து கிடைக்கும். சரிங்களா? ஸோ அடுத்து வந்து அட்வான்ஸ் லெவலில் ஜாயின் பண்ணால் ஆறாயிரம் ரூபா கொடுத்து ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நூற்றி முப்பது ரூபா நமக்கு வந்து கிடைக்குது. அது போக நமக்கு டேவட் ரெஃபல் பண்ணால் பதினஞ்சு ரூபா டெய்லி வந்து இன்க்ரீஸ் ஆகுது. ரெண்டாவது லெவலில் அஞ்சாவது லெவல் வரைக்கும் ரெண்டு ரெண்டு ரூபா வந்து ஆட் ஆகிட்டே இருக்கும் ஒவ்வொரு நபருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த பிளானில் சீலிங் லிமிட் பாருங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூவா. ஓகேங்களா? ஸோ அடுத்து ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் பன்னெண்டாயிரரூவா பிளான். ஸோ பன்னெண்டாயிரரூவா பிளானில் ஆல்ரெடி நம்ம சொன்னதான் இரநூத்தி நாற்பது ரூபா உங்களுக்கு வந்து டெய்லி சி டெய்லி இன்கமாக கிடைக்கும். ஆடு பார்த்து நீங்கள் தனிநபராக சம்பாதிக்க முடியும். ஸோ அது போக நீங்கள் ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா ஒரு டைரக்ட் ரெஃபலுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் வந்து கிடைக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா டெய்லி கிடைக்கும். ஸோ ரெண்டாவது லெவலில் அஞ்சாவது லெவல் வரைக்கும் மூ மூணு மூணு ரூபா கிடைச்சிட்டே இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த பிளானில் எவ்ரி டே சீலிங் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரரூவா. ஸோ நமக்கு வந்து ரெண்டாயிரரூவா வரைக்கும் நம்ம சீலிங் ஏற்றிக்க முடியும். இரநூத்தி நாற்பது ரூபா வந்து ரெண்டாயிரரூவா வரைக்கும் ஏற்றிக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. ரெஃபர் கொடுத்தா ஏறும். சரிங்களா? ரெஃபர் பண்ணுறது கட்டாயம் கிடையாதுன்னு சொல்லிட்டேன்.
ஸோ அடுத்து பர்ஃபார்மன்ஸ் பதினெட்டாயிரரூபா பேக்கேஜ் டெய்லி வந்து முந்நூற்றி அறுபது ரூபா வந்து நமக்கு கிடைக்குது. ஸோ டேரக்ட் ரெஃபர் பண்ணால் இருபத்தஞ்சி ரூபா கிடைக்கும். அதே ரெண்டாவது லெவல்லேருந்து அஞ்சாவது லெவல் வரைக்கும் நமக்கு ஒவ்வொரு நபர் ஆட் ஆகும்போது நமக்கு வந்து நாலு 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 ரூபா வந்து கிடைச்சிட்டே இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த பிளானில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நமக்கு மேக்ஸிமம் சீலிங் வச்சுருக்காங்க. ஸோ அடுத்தது எக்ஸ்க்ளூசிவ் முப்பத்தி ஆறாயிரரூவா, இதுதான் லாஸ்ட் பேக்கேஜ். மேக்ஸிமம் வந்து இந்த இந்த கம்பெனியில் முப்பத்தி ஆறாயிரரூவா தான் லாஸ்ட் பேக்கேஜ். ஸோ இதில் ஜாயின் பண்ணுறவங்க டெய்லி வந்து எழுநூற்றி இருபது ரூபா சம்பாதிக்கலாம். அது போக டேரக்ட் ரெஃபர் பண்ணால் முப்பது ரூபா ஆட் ஆகுது. ரெண்டாவது லெவல்லேருந்து அஞ்சாவது லெவல் வரைக்கும் அஞ்சு அஞ்சு ரூபா வந்து ஆட் ஆகுது, சரிங்களா? So every day ceiling limit மூவாயிரரூவா. ஸோ மேக்ஸிமம் சீலிங் வந்து இந்த கம்பெனியில் மூவாயிரம் ரூபா வரைக்கும் வச்சுருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அடுத்தது ஐடி ஆக்டிவேஷன் போனஸ் சொல்லி வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் கூப்பன் கோடு மாதிரி, அதாவது ஏதோ நமக்கு ஐடி ஆக்டிவேட் பண்ணி தந்தீங்க, நீங்கள் பணம் கட்டி பல்காக பின்னுலாம் வாங்கி வச்சுக்கணும். ஐடி ஆக்டிவேட் பண்ணி தந்தால் இந்த கமிஷன்லாம் நமக்கு வந்து தராங்க, ஓகேங்களா? இது வந்து ஒன் டைம் தான் வந்து கிடைக்கும். ஸோ மினிமம் பர்ச்சேஸ் வந்து அறுபதாயிரம் அறுபதாயிரம் ரூபா வரைக்கும் பண்ணணும்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஓகே, இது வந்து கண்டிஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் பார்த்துடலாம். அதாவது ஒரு ஆளுக்கு ஒரு ஐடி தான் இந்த கம்பெனியில், ஒரு ஆளுக்கு ஒரு ஐடி தான். இங்கே பாருங்க, கிளியராக அவங்களே கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு one person one mobile number one bank அக்கௌண்ட்டுக்கு ஒன்று தான், சரிங்களா? அதாவது ஒரு ஒன் பர்சன்னாவே முடிஞ்சு போச்சு, ஒரு ஆளுக்கு ஒரு ஐடி தான், சரிங்களா? அதே மாதிரி age limit, PAN card must, age limit அதாவது பதினெட்டு வயசுக்கு மே மேலே இருந்தால் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். மினிமம் பதினெட்டு வயசு இருக்கணும், சரிங்களா? பேன் கார்டு கண்டிப்பாக வச்சிருக்குன்னு சொல்லி கிளியர் கிளியராக போட்டாங்க. ஸோ அடுத்தது மினிமம் விட்ரா பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா. ஸோ ஐநூறுரூவா வந்தாவே நம்ம வந்து விட்ராக்கு எலிஜிபிள் ஆகிடலாம், விட்ரா கொடுத்துடலாம். ஸோ விட்ரா பண்ணும்போது மட்டும் நமக்கு வந்து டிடிஎஸ்ஸாக அஞ்சு பர்சன்ட் பிடிக்கிறாங்க, அட்மின் சார்ஜாக ப பதினஞ்சு பர்சன்ட் பிடிக்கிறாங்க. ஸோ மொத்தம் இருபது பர்சன்ட் கணக்கு வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ அடுத்தது நமக்கு வந்து நம்ம கன்டினியூ பண்ணணும் அப்படின்னா அஞ்சு மாதத்துக்கு ஒன்ஸு டாப் அப் பண்ணணும்னு சொல்லி இங்கே பார்த்தீங்கன்னா இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் போட்டாங்க. அதாவது நீங்கள் ஐடி போட்டிங்க அப்படின்னா அஞ்சு மாதம் வரைக்கும் நீங்கள் ஆடை பார்த்து சம்பாதிச்சிக்கலாம், செல்ஃபாகவே எந்த வித ரெஃபரும் பண்ணாமல் சம்பாதிச்சிக்கலாம், சரிங்களா? ஸோ ரெஃபர் பண்ணால் அதிகமாக இன்கம் கிடைக்கும், சரிங்களா? ஸோ ஃபைவ் மந்த்து ஒன்ஸு நீங்கள் டாப் அப் பண்ணிங்கன்னா நீங்கள் கன்டினியூ பண்ணிகிட்டே இருக்கலாம். ஸோ அடுத்தது டென் டேரக்ட் ரெஃபல் கம்பல்சரி இங்கே கிளியராக கொடுத்துட்டாங்க. ஸோ அஞ்சு லெவல் இன்கம் வேணும் அப்படின்னா அஞ்சு பத்து டேரக்ட் ரெஃபல் வந்து நம்ம பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தது பதினஞ்சு டேஸ் ஒன்ஸ் பே அவுட், அதாவது எவ்ரி அது டேட்டும் கொடுத்துட்டாங்க கிளியராக. அதாவது அஞ்சா எவ்ரி மந்த் ஃபிஃப்த்து அஞ்சு டுவெண்ட்டி, அதாவது அஞ்சாந்தேதியும் இருபதாம் தேதியும் விட்ரா வந்து எனபிள் இருக்கும், நீங்கள் விட்ரா கொடுத்துக்கலாம். விட்ரா பண்ணால் நமக்கு வந்து பதினஞ்சு, அதாவது உடனடியாக கிரெடிட் ஆகுது, சரிங்களா? அதாவது பாஞ்சு நாள் பதினஞ்சு நாளைக்கு ஒன்ஸு நமக்கு பே அவுட் ஓப்பன் ஆகுது, விட்ரா கொடுத்துக்கலாம். அஞ்சாந்தேதியும் இருபதாம் தேதியும் ஓப்பன் ஆகிடும். விட்ரா கொடுத்தா ஐஎம்பிஎஸ் பே அவுட், ஓகேங்களா? அன்றைக்கே வந்துடும், உடனடியாக கூட வந்துடும், சரிங்களா? ஸோ செம்மையான கம்பெனி. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா நேமில் வந்து வந்திருக்கு. செம்மையாக ஹிட் அடிக்கும் போது நாங்கள் எடுக்கலான்னு இருக்கோம். நல்ல கம்பெனி தான், விசாரிச்சாச்சு.
விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.